கல்வி வேலை வாய்ப்பில் ஐந்து சதவிகித உள் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு மருத்துவர் சமூக நல சங்கம் மற்றும் முடி திருத்தும் தொழிலாளர்கள் நல சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு மருத்துவர் சமூக நல சங்கம் மற்றும் முடித்திருத்தும் தொழிலாளர்கள் நல சங்கத்துடன் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் முன்னாள் மத்திய அமைச்சர் திரு k. v. thangkabalu, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் இணைந்து ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதில் முடித்திருத்தும் தொழில் ஒன்றையே நம்பி வாழ்வ வாழ்வாதாரத்தை நடத்தி கொண்டிருக்கும் தொழிலாளர்களை வஞ்சிக்கின்ற வகையில் செயல்பட்டு வரும் கார்ப்பரேட் கம்பெனிகள் நடத்தும் சலூன்களுக்கு அனுமதி வழங்கக்கூடாது, நலவாரியத்தால் வழங்கப்படக்கூடிய உதவித்தொகைகளையும் ஓய்வூதிய தொகையையும் உயர்த்தி தர வேண்டும் எனவும் ஒடிசா, ஆந்திரா மாநில அரசுகள் வழங்கியுள்ளதைப் போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வெளியான சட்டநாதன் குழு அறிக்கையின்படி மருத்துவர் நாவீதர் சமுதாயம் சார்ந்த உட்பிரிவு சாதி பெயர்களை நீக்கி மருத்துவர் என்ற ஒரே பெயராக சாதி சான்று வழங்கவும் சட்ட பாதுகாப்பு வழங்கவும் வேண்டும் உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை அப்போது வலியுறுத்தினார். சமுதாய காவலர் நடேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேசிய முன்னாள் மத்திய அமைச்சர் திரு k. v. thangkabalu, Tamil Nadu சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் உங்களுக்காக காங்கிரஸ் சார்பில் குரல் கொடுப்போம் என கூறினார்.
உறுதியாக இந்த ஆறு அம்ச கோரிக்கையை தமிழக முதலிடத்திலே கொண்டு செல்வார்கள். கொண்டு செல்வதற்கு நானும் உங்களோடு உறுதியாக இருப்போம் என்பதை அன்போடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த கொள்கையின் நியாயங்களை நாங்கள் புரிந்தவர்கள், இந்த மக்களுக்காக இருக்கிறவர்கள். ஆகவே கட்சி வேறு, அரசியல் வேறு, சமூக அமைப்பில் எல்லா மக்களுக்கும் சமநீதி வேண்டும், சமூக நீதி வேண்டும் என்று அழுத்தமாக நம்புகிற காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியும் கார்கே அவர்களும் நாங்களும் உங்களுக்கு பின்னாலே இருப்போம்.